நெல்லை மாநகராட்சி மேலப்பாளையம் மண்டலம் KSR திருமண மண்டபம் காவல் நிலையம் எதிரில் எங்கள் அண்ணன் பாய் கடை திறப்பு விழா நடைபெற்றது. மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளரும் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினருமான அப்துல் வகாப் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தொடர்ந்து கலைஞர் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நெல்லை மாவட்ட திமுக நெசவாளர் அணி துணை அமைப்பாளரும் கடை உரிமையாளருமான ரகுமான் ஷா வரவேற்றார். 479வது வார்டு மாமன்ற உறுப்பினர் அலி ஷேக் மன்சூர், காசி லெப்பை புகாரி, மீன் கனி, அலி பக்ருதீன், ஷேக் உஸ்மானி, திப்பு சுல்தான், கேஸ் கபூர், ஹவூஸ் மைதீன், அயூப் கான், அசார், சாலி, மௌலானா, சீட்பண்ட் சாகுல், டேவிட், சண்முகராஜா உள்பட பலர் கலந்து கொண்டனர். திறப்பு விழாவை முன்னிட்டு ஒரு ஜோடி பாய் வாங்கினால் ஒரு தலையணை இலவசமாக வழங்கப்படுகிறது. இச்சலுகை இன்று முதல் வரும் 5ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. பொதுமக்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ளுமாறு உரிமையாளர் கேட்டுக்கொண்டார்.